ஸ்ரீ வைஷ்ணவ குரு பரம்பரையில் கொங்கில் பிராட்டி, கொங்கில் ஆச்சான் இருவருக்கும் தனி இடம் உண்டு. அது என்னன்றதை பார்ப்போம். கிருமிகண்ட சோழனுடைய கொடுமையினால உடையவரானவர் திருவரங்கத்தை விட்டு 45 வைஷ்ணவ அடியார்களோட மேலக்கோட்டைக்கு கிளம்புறார். ஸ்ரீரங்கத்திலேருந்து கிளம்பினவா காட்டு வழியாக இப்போ இருக்க சத்தியமங்கலம் அப்படின்ற ஒரு காட்டுக்கிட்ட வரா. கடந்த 7 நாட்களாக ராமானுஜர் எந்த உணவும் எடுத்துக்கல, கிடைக்கல, பசி, எல்லாரும் பட்னி. அப்போது வேடுவர்கள் இவரை பார்க்குறா. இந்த பார்த்த வேடுவர்கள் அந்த அடியார்கள் கிட்ட போய், சுவாமி நாங்கள் வந்து தேனும் தினமாவும் கொடுக்குறோம், எடுத்துக்கோங்க அப்படின்னு கேட்கும்போது, நீங்கள்லாம் யார் அப்படின்னு கேட்குறா. அவள் சொல்கிறா, சுவாமி நாங்கள் வேடுவர்கள், ஆனால் எங்களுக்கு ஆச்சாரியன் வந்து நல்லான் சக்கரவர்த்தி, அவர் எங்களுக்கு பஞ்சசம்ஸ்காரம்லாம் பண்ணியிருக்காரு, அதனால இதை கொஞ்சம் எடுத்துக்கணும் அப்படிங்கிறா. ஆச்சரியப்படுறார் ராமானுஜர், என்ன ஒரு வைஷ்ணவ நெறி ஒரு வேடுவனுக்கு. அப்போது சொல்கிறார் அவர், ஆஹா, நல்லான் சக்கரவர்த்தின்ற ஒரு காளமேகம் வந்து ஒரு மழை மாதிரி இங்கே இந்த காட்டிலையும் பொழிஞ்சிருக்கு போல இருக்கு அப்படின்னு ஆச்சரியப்பட்டு ரொம்ப மகிழ்ச்சியாக ஆசீர்வதிக்கிறார். அந்த வேடுவர்கள் அதுக்கு மேலே இந்த 45 பேரும் பட்னியாக இருக்கிறா, உடையவரும் இருக்கார் அந்த இதில். ஆனால் உடையவர் வெள்ளை சாத்தின்னு இருக்கார், திருதண்டம் இல்லை, யாருக்கும் தெரியாது. இருந்தாலும் அவள் வந்து இவன் பட்னியாக இருக்கும்போது தான் எப்படி சாப்பிட்றதுன்னு அவள் யோசிக்கிறா. சாப்பிடக்கூடாது அப்படின்ற ஒரு எவ்வளோ பெரிய விஷயம் பாருங்க. அவள் பக்கத்து கிராமத்தில் எங்கன்னா பிராமணா இருக்காளா, அவள் மூலமாக இவாளுக்கு எதனா ஏற்பாடு பண்ண முடியுமா அப்படின்றதுக்காக பார்க்குறா. பக்கத்து கிராமத்தில் கட்டளைவாரின்னு ஒரு கிராமம், அந்த கிராமத்தில் ஒரு பிராமண குடும்பம் இருக்குது அப்படின்னு தெரிகிறது. அவள் மூலமாக இவாளுடைய எதோ அமுது பண்ணுறதுக்கு ஏற்பாடு பண்ணலாம் அப்படின்றது நினைக்கிறா. அவள் போய் சொல்கிறா. இவாள்லாம் அங்கே வரா. வரும்போது சாயந்தரம் ஆகிடுறது, ராத்திரி ஆகிடுறது. அங்கே பெண்மணி மாத்திரம்தான் இருக்கா, பிராமணன் அவர் இல்லை. உடனே இந்த சிஷ்ய கோடிகள்லாம் அவர்கிட்ட போய் நீ யாருன்னு கேட்குறா. நான் உங்களுக்கு அமுது பண்ணுறதுக்கு ஏற்பாடு பண்ணுறேன்னா அதுக்கு முன்னாடி கேட்குறா, நீ எப்பேற்பட்டவனா, உங்க ஆச்சாரியன், எல்லா விஷயம்லாம் கேட்கும்போது நீங்கள் ஒன்றும் பயப்படாமல் சாப்பிட்லாம் எங்கள் ஆற்றுல, நான் ஸ்ரீ ராமானுஜருடைய ஸ்ரீ பாதைகளை வந்து எப்பவுமே வந்து இது பண்ணிகிட்டு இருக்கவா, அவளுக்கு ஆராதனை பண்ணுறவ நான், நீங்கள் ஏன் பயப்படுறீங்க, இங்கே அமுது பண்ணுறதுல ஏதாவது சந்தேகம் எதுவும் வேணாம் உங்களுக்கு. அடியாளும் அவ சொல்கிறா, எம்பெருமானார் வந்து ஸ்ரீபாதத்தை ஆசிரியத்தவெல்லாம் நான் அப்படிங்கிற, அது எப்படின்னு கேட்குறா. நீ எப்படி எம்பெருமானாருடைய சிஷ்யை அப்படின்னு. என் பேர் சுமதியாக இருந்தது. ஸ்ரீரங்கத்துக்கு ஒரு 10 வருஷத்துக்கு முன்னாடி போயிருந்தேன் நான் இங்கே பஞ்சகாலத்தில். அப்போ ஸ்ரீரங்கத்தில் தங்கியிருக்கும்போது ராமானுஜர் வரதை பார்த்து அவ்வளவு அழகு, காஷாயத்தை உடுத்திண்டு திருதண்டத்தோட அவர் வரும்போது அவ்வளோ அழகு, எல்லாம் பெரிய பெரிய பணக்காராலாம் அவர் காலில் விழுறதை பார்த்து அவர்கிட்ட திடீர்னு கேட்டேன், நீங்களும் பிக்ஷை எடுக்கிறீங்க, அவள்லாம் ரொம்ப பணக்காரா, அவங்க காலில் விழறா, அவகிட்ட இல்லாத விஷயம் என்ன நல்ல வார்த்தைகள் உங்ககிட்ட இருக்குது, அதை எனக்கும் சொல்லுங்களேன் அப்படிங்கிறா. அப்படியா, சரி வா அப்படின்னு சொல்லி துவயம் திருமந்திரம் சரமஸ்லோகத்தை சொல்லி பஞ்சசம்ஸ்காரம் பண்ணுறார் சுமதிக்கு. கொங்கில் பிராட்டி அப்படின்னு ஒரு திருநாமத்தை கொடுத்து அனுப்புகிறார். அந்த கொங்கில் நான் தான் அது, நான் வந்து அவருடைய பாதரட்சைகள் வந்து கிளம்புறதுக்கு முன்னாடி, அங்கிருந்து கிளம்புறதுக்கு முன்னாடி திரும்பி ஒரு தடவை பார்க்குறா, பார்த்துட்டு மறந்து போயிடுறா. அவர் சொன்ன துவயம் திருமந்திரம் சரம ஸ்லோகத்தை உடனே போய் கேட்டுக்கிறா, சுவாமி நீங்கள் சொன்ன நல்வார்த்தைகளை மறந்துட்டேன், திருப்பி சொல்லணும் அப்படின்னு. திரும்பி அதுக்காக அவர் என்ன பண்ணுறார் சொல்கிறார். அவர் சொன்ன உடனே ஒரு ஆத்ம ரட்சையா நான் கிளம்புற அங்கே ஊருக்கு போகிறேன், எதனா கொடுங்க அப்படின்னு உடனே அவருடைய பாதரட்சையை கொடுத்தார். அந்த பாதரட்சையை நான் தினம் வச்சுன்னு பூஜை பண்ணிட்டு இருக்கேன் அப்படின்றா. உடனே சரின்றா. அவளும் அமுது பண்ணுறதுக்காக பண்ணிட்டு இங்கே வந்து சொல்லும்போது உடையவர் சொல்கிறாரு, அவர் சொன்னதான் பரவாயில்ல, இருந்தாலும் நீங்கள் அவள் காரியத்தை வந்து பார்த்துட்டு மேற்பார்வை பாருங்க அப்படின்றார். பார்த்துட்டு இருக்கா யோசி என்ன பண்ணுறாயோ அப்படின்னு எழுந்துக்கிறா, அழகாக குளிக்கிறா. குளிச்சுட்டு புடவை உடுத்திட்டு உள்ளுக்குள்ளே போயிட்டு ஆரம்பிக்கிறா, தளிக ஆரம்பிக்கிறா. தளிக ஆரம்பிக்கிறதுக்கு முன்னாடி எம்பெருமானார் ஜீயர் ராமானுஜர் திருவடிகளே சரணம் அப்படின்னு ஆரம்பிக்கிறாவோ. ஆரம்பிச்சுட்டு அந்த திருவடிகளை திருமஞ்சனம் பண்ணிட்டு தளிகை பண்ணிட்டு அந்த தளிகை வந்து கண்டரோலை பண்ணுறா அந்த பாதரட்சைக்கு. பண்ண உடனே சிஷ்யெல்லாம் கேட்குறா, வாங்க அமுது பண்ணலாம் அப்படின்னும் போது உள்ள கதவை சாத்தின்னு என்ன பண்ண அப்படின்னு. உள்ள கதவை சாத்திண்டு கண்டருளை பண்ணேன் அப்படிங்கிறா. எது கண்டருளை பண்ணேன் அப்படின்னாக்கா ஸ்ரீபாதத்துக்கு, அந்த ஸ்ரீபாதத்தை கொண்டு வா அப்படிங்கிறார். அதை காட்டு அப்படிங்கிறார். காட்டின உடனே ராமானுஜர்கிட்ட நீ வந்து உபதேசம் கேட்டுட்ட இல்லையா, அப்போ இங்கே இருக்கவாள் யாருன்னா ராமானுஜர் பாரு இருக்காளா அப்படின்னு கேட்குறார் அவர். அவளுக்கு பாவம் ராத்திரி வெள்ளை சாத்தின்னு இருக்கார், திருதண்டமும் இல்லை, மழையினால ஊர்த்துவ புன்றமும் அழிஞ்சிருக்கு. இருந்தாலும் அவன் என்ன பண்ணுற, விளக்க கொண்டு வந்து ஒத்தொத்தரும் திருமுகத்துக்கு முன்னாடி வச்சுட்டே காமிச்சு ராமானுஜர்கிட்ட வந்தோடனே அப்படியே ஷாக் ஆகிடுறா, திகைச்சு போய்டுறா. திருதண்டமும் கஷாயமும் இல்லாத தெரியல அப்படின்னு அழறாவும். அப்போது அதுக்கப்புறம் இந்த தளிகை பண்ணா இல்லையா, அதை ராமானுஜர்கிட்ட கொடுக்கும்போது அவர் சொன்னா, நான் எடுத்துக்க முடியாது இதை. ஏன் அப்படின்னு கேட்குறா. இது என்னுடைய பாதுகைகளுக்கு நீ வந்து கண்டருளை பண்ணியாச்சு, அதனால என் சிஷ்யர்கள் ஏற்றுப்பான், நான் அதை எடுத்துக்க முடியாது அப்படிங்கிறார். ஏன்னு கேட்கும்போது நான் வந்து ஒரு சன்னியாசி, சன்னியாசி வந்து பெண்மணிகள் சமைத்தா ஏற்றுக்க முடியாது, பிராமணனை தான் சமைக்கணும், அவன் பஞ்சசம்ஸ்காரம் பண்ணியிருக்கணும் அப்படின்னு அழறாவோ.
8 நாளாக நீங்கள் சாப்பிடல, இன்னும் சாப்பிடாம இருக்கேளே, என்ன பண்ணுறதுன்னு யோசிக்கிறாவோ. யோசிச்ச உடனே அந்த அந்த வைஷ்ணவ அடியார்கள்லாம் எடுத்துட்டா இல்லையா, அந்த மிச்சத்தை தன்னுடைய ஆத்துக்கார், அவ ஆத்துக்காருக்கு இதில் அவ்வளோ இது இல்லை, அவ பஞ்சசம்ஸ்காரெலாம் பண்ணிக்கல ஸ்ரீரங்கத்துலேருந்து இருக்கும்போதே, அவருக்கு கொடுக்குறா. அவர் அதை எடுத்துக்கிறார். எடுத்தோன்னே சத்துவகுணம் ஜாஸ்தி ஆகிடுறது அவருக்கு. அவர்கிட்ட சொல்கிறார், இந்த மாதிரி வந்திருக்கிறவர் வந்து எதிராஜர், அவர் இன்னும் எந்த உணவும் எடுத்துக்கல, எனக்கு உணவு எடுத்துக்கிறதுக்கு கஷ்டமாக இருக்குது, எடுத்துக்க மாட்டேன் நானும் அப்படின்னு ஒன்று, சரி நான் பஞ்சசம்ஸ்காரம் பண்ணிக்கிறேன் அப்படின்னு சொல்லிட்டு உடையவர்கிட்ட பஞ்சசம்ஸ்காரம் பண்ணிக்கிறார். அவர் உடையவர்கிட்ட பஞ்சசம்ஸ்காரம் பண்ண உடனே இந்த கொங்கில் பிராட்டி என்ன பண்ணுறா, காஷாயம் திருதண்டமும் கொடுக்குறா. அதை எடுத்துன்னா மேலக்கோட்டைக்கு வர்றார் அவர். அப்படி அந்த அவர் வந்து கொங்கில் ஆச்சான் அப்படின்னு திருநாமம் பெற்று அவர் தளிகை பண்ணணும். அவர் என்ன பண்ண, ஒரு ஸ்க்ரீனை போட்டுட்டு இந்த பக்கத்தில் வந்து கொங்கில் பிராட்டி, உள்ளுக்குள்ள மடப்பள்ளியில் வந்து இவர் சுந்தரராஜன் அப்படின்னு ஒரு புது திருநாமத்தோடு இருக்க கொங்கில் ஆச்சான். அந்த டப்பாவை எடுத்து பண்ணுங்க, இந்த டப்பாவில் மிளகு இருக்கும், இந்த டப்பாவில் அரிசி இருக்குன்னு சொல்கிறா. அவர் தளிகை பண்ணுறார், எடுத்து சாதிக்கிறார், உடையவரும் எடுத்துக்கிறார். இந்த கொங்கில் பிராட்டியினுடைய இது அவர் கிளம்புறார். கிளம்பும்போது என்ன சொல்கிறார், இந்த கொங்கில் பிராட்டி வந்து இந்த ஸ்ரீ வைஷ்ணவ குரு பரம்பரையில் அவளுக்கு தனி இடம் உண்டு அப்படின்னு ஆசீர்வாதம் பண்ணி கிளம்புறார் மேலக்கோட்டைக்கு. இந்த கொங்கில் பிராட்டியினுடைய வைஷ்ணவ நெறி, வைஷ்ணவ ஒரு தத்துவத்தினுடைய நிலைப்பாடு, உறுதிப்பாடு பிரமிக்க வைக்கும் நம்மளெல்லாம். அந்த வைஷ்ணவம் தழைத்தது இப்படின்றது ஒரு விஷயம். இரண்டாவதாக உடையவனுடைய மன உறுதி, சத்துவகுணம். இன்னைக்கு உணவை பற்றி நிறைய பிரஸ்தாபம் இருக்குது. இந்த நிலையில வந்து எப்படி வந்து உணவில் வந்து ஒரு பகவானுடைய சிந்தனை இருக்கணும்னா 10 நாள் சாப்பிடாம இருந்தாலும் அந்த ஒரு அந்த கொள்கை நல்ல மாறாத ஒரு நிலை, அதையும் பிரமிக்க வைக்கிறது. கொங்கில் பிராட்டியினுடைய தன்னுடைய ஆத்துக்கார் வந்து அப்படி இருந்த போதும் அவரை மாற்றி நம்ம வைஷ்ணவ இதுக்கு ஒரு ஆச்சாரியனாக கொண்டு வந்தது வந்து அந்த பிராட்டி அப்படின்னும் போது அந்த பிராட்டியினுடைய திருவடிகளுக்கு நம்மளுடைய தலைவணங்கி நம்ம வந்து அவரை வந்து பாராட்டணும். அந்த பிராட்டியினுடைய ஒரு மேன்மைகளை மேலும் மேலும் தெரிஞ்சுட்டு இந்த பெண் முன்னுதாரணமாக இருக்கக்கூடிய இந்த கொங்கில் பிராட்டி வந்து வைஷ்ணவ பெண்மணிகளுக்கு ஒரு தலை சிறந்த ஒரு கலங்கரை விளக்கமாக இருப்பாள் அப்படின்றத வந்து அடியனுடைய எண்ணம்.